Headphone Zone இந்த வெப்சைட்டில் எக்கச்சக்கமான IEMs மற்றும் ஆடியோ ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியமான ஒரு ஆடியோ ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு ஆடியோ ஃபைல்ஸுக்கு உடைய கிரேடுக்கு ஏற்றாப்புல அவங்க அவைலபிளாக இருக்கும். எல்லா வேலையிலையும் அவங்க அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனல்லே இவங்க வெப்சைட்லேருந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம ரிவ்யூவும் பண்ணியிருக்கோம். Tangzu அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட சேர்ந்து ஹெட்ஃபோன் ஜோன் வந்து ஒரு ப்ராடக்ட்ல நிறைய ப்ராடக்ட் அவங்க இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கொலாபரேஷனில் இந்த ப்ராடக்ட்டை அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம கிட்ட ரிவ்யூக்காக வந்த மாடல் பார்த்தீங்கன்னா வேனர் SG. So இந்த ப்ராடக்ட் வந்து அவங்க இது சைனால தான் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலுமே இந்தியன் ஆடியன்ஸுக்காக அவங்களுடைய டிசைனுக்கு சென்ஸுக்கு ஏத்தாப்புல இதை வந்து டிசைன் பண்ணி அவங்க இந்தியாவுக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை அவங்க லான்ச் பண்ணதுக்கோசரம் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு welcome லெட்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேர் போட்டு ஒரு welcome letter கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு தொட்டு பார்க்கறதுக்கு எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஸோ IEMஸ்லாம் டெஸ்ட் பண்ணுறப்போ எங்கேருந்து பாட்டெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதுக்கான பதிலையும் அவங்க இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கேட்டு என்ஜாய் பண்ணி டெஸ்ட் பண்ணுறதுக்கான பிளேலிஸ்ட் சாங்ஸுமே பார்த்தீங்கன்னா கியூரேட் பண்ணி அவங்க நிறையா கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு இப்போ இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அழகான ஒரு இந்தியன் பிரைடல் வேர்ல இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாக்ஸை திறந்து பாக்ஸுக்குள்ளே என்னென்ன வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ பாக்ஸை திறந்த உடனே ஃபஸ்ட்டு ஓஹா சூப்பருங்க, இயர்ஃபோன்ஸை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு கிளாத், க்ளீனிங் கிளாத் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த வேனர் SG. So earphone உங்களுக்கு இங்கே தெரியுது. கேபிள் பார்த்தீங்கன்னா காப்பர் பிளேட்டட் 2 பின் அட்டாச்மெண்ட் இருக்குது. ஸோ இந்த அட்டாச்மெண்ட் மூலமாக உங்களுடைய இயர்ஃபோன்ஸில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும். அக்சசரிஸ்னு போட்டிருக்காங்க. பட் இயர்ஃபோன்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன அக்சசரிஸ் கொடுக்க போறாங்க? இயர் டிப்ஸ் தான் கொடுக்க போறாங்க. இயர் டிப்ஸுமே கலர் கலராக 6 pair of ear tips different சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய காதுக்கு எது ஃபிட் ஆகுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது தவிர உங்களுடைய டிசைனுக்கு எது உங்களுக்கு பிடிக்குதோ அதையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் க்ளோஸில் இந்த இயர் டிப்ஸினுடைய டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ டிரான்ஸ்பரண்ட் டிசைனில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிசைன், இந்த ஃப்ளோரல் பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. காதில் போட்டிருக்கப்போ கண்டிப்பாக ஒரு ஆர்னமெண்ட், ஒரு ஜுவல் போட்டிருக்க மாதிரி தான் எனக்கு தோணும்னு நினைக்கிறேன். பட் பில்டு குவாலிட்டி ரொம்ப ஒன்றும் சூப்பராக இல்லை. இன்னும் கொஞ்சம் பில்டு குவாலிட்டி இன்னும் பெட்டராக இருந்திருக்கலாம். லைட்டாக ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இந்த டிசைனில் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த பில்டு குவாலிட்டியில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இன்னும் ஒரு திக்கான ஒரு மெட்டீரியலுக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டால்டான பில்டு உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஆனால் இன்னொரு விஷயம், அது வந்து நீங்கள் காதில் போடுறப்போ ஹெவியாக இருக்கும். இது வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. 10 mm டைனாமிக் டிரைவர் கொடுத்துருக்காங்க. PET diaphragm காயிலும் இதில் இருக்குது. ஒரு சில பாட்டெல்லாம் இதில் கேட்டுட்டு நிதானமாக இதோடைய சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆல்ரைட், ஸோ அவங்க என்னதான் பிளேலிஸ்ட்லாம் கொடுத்தாலும் நமக்குன்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் வந்து எனக்கு ஆடியோ கேட்டால் தான் எந்த இயர்ஃபோன் எப்படி இருக்குது அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். ஸோ இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிள் மியூசிக் யூஸ் பண்ணுவேன், அதுக்கப்புறமா ஸ்பாட்டிஃபை யூஸ் பண்ணுவேன். ஸோ இதில் வந்து ஹை குவாலிட்டி பாட்டு நான் கேட்பேன், ஸ்ட்ரீமிங் பண்ணுவேன். ஸோ ப்ளஸ் ஃப்ளாக் மியூசிக் நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இந்த ஃப்ளாக் மியூசிக்கை நான் கேட்கறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பிளேயர் பார்த்தீங்கன்னா பவர் ஆம்ப். ஸோ இது எல்லாத்தையும் வச்சு நான் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். நான் யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் ஃபோன் OnePlus 12, இதையும் ஒருத்தர் வந்து போன வீடியோவில் சொல்லுங்க அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லை, நான் யூஸ் பண்ணக்கூடிய டேக் பார்த்தீங்கன்னா ஷான்லிங்னுடைய UA1 take use பண்ணுறேன். இது எல்லாத்தையும் வச்சு ஒரு கன்க்ளூஷன் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். சவுண்டுடைய ஒரு வார்த்தையை சொல்லணும் அப்படின்னா ஃபிடலிட்டி சூப்பராக இருக்குது. அதாவது அதோட கிறிஸ்ப்னஸ், கிளாரிட்டி உங்களுக்கு அருமையாக இருக்குது. எல்லா விதமான ஃப்ரீக்குவன்சிலையும் கிளாரிட்டி வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் தனித்தனியாக பிரித்து பிரித்து அந்த நீங்கள் என்ஜாய் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஆனால் இதில் என்ன பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் அவங்க அதிகமாக இருக்குன்னு அவங்க அதிகப்படுத்தி இருக்குன்னு சொன்னாலும் நீங்கள் நார்மலாக கேட்கக்கூடிய ஒரு போட்டு போல்ட்டு இந்த மாதிரி ப்ராடக்ட் இருக்கக்கூடிய அந்த ஒரு பேஸ் இதில் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. பேஸ் வந்து டீப்பான பஞ்சி பேஸ் உங்களுக்கு இதில் கிடையாது. எந்த பாட்டில் எப்படி பேஸ் இருக்கணுமோ அந்த அளவுக்கு ஓரளவுக்கு ஒரு பேஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. என்ஜாயபிளான பேஸ் இருக்குது. பட் பேஸை தவிர்த்துட்டு நீங்கள் தள்ளி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேலன்ஸ் சவுண்ட் சிக்னேச்சர்னு சொல்கிறத விட ஒரு கிளியரான டிஸ்டிங்க்ட் சவுண்ட் சிக்னேச்சர் அப்படின்னு சொல்லலாம். வாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தொண்டையில் ராஸ்பினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் சரியான வார்த்தை நான் சொல்ல தெரியல. பட் அந்த குரலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த உரசும் அப்படியே அந்த அடித்தொண்டையில் பேசுகிறப்போ அப்படியே உரசுற சவுண்டுலாம் அது பார்த்தீங்கன்னா அருமையாக க்ளீனாக அப்படியே கேரி ஆகி கேட்குது. ஃபீமேல் வாய்ஸ் நல்லாவே இருக்குது. ஆனால் அந்த மேல் வாய்ஸில் இருக்கக்கூடிய அந்த ராஸ்பினஸ் பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாயபிளாக நீங்கள் கேட்கலாம். மெட்டல் சாங்ஸ்லேயே ராக் சாங்ஸ்லாம் நீங்கள் கேட்குறப்போ அந்த சிங்கர்னுடைய தொண்டையிலிருந்து வரக்கூடிய அந்த ஃபீலிங்கை வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் எங்கெங்கே இடத்துல எல்லாம் என்ன எங்கே ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஆனால் சவுண்ட் ஸ்டேஜிங் ரொம்ப ஒன்றும் வைடெல்லாம் கிடையாது. உங்கள் காதில் நீங்கள் வச்சு கேட்குறப்போ ஓகே, நீங்கள் இயர்ஃபோனில் தான் நீங்கள் கேட்குறீங்க, ரியல் லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் கேட்கல அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ வைடான சவுண்ட் ஸ்டேஜ்லாம் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஒரு ஆடியோ பிரியராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேலன்ஸ் சவுண்ட் சிக்னேச்சர் கிளியரான ஆடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த இயர்ஃபோன் உங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணும். பேஸ் இருக்குது, பேஸ் என்ஜாயபிளாக இருக்குது. பட் தேவைக்கு இல்லாமல் ஆர்டிஃபிஷியலான பூஸ்டட் பேஸ் உங்களுக்கு வேணும், தப்பு கிடையாது. அந்த மாதிரி பேஸ் என்ஜாய் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான இயர்ஃபோன் இது கிடையாது. நேச்சுரலான சவுண்ட் உள்ளது உள்ளபடி கேட்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இயர்ஃபோன் ஒரு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். இதில் மைக்கும் கொடுத்துருக்காங்க. மைக்கினுடைய குவாலிட்டி ரொம்ப ஒன்றும் பிரமாதம் கிடையாது. அகெயின் IEMs வாங்குறவங்க வந்து மைக்கில் பேசுறதுக்காக வாங்க போகிறது கிடையாது. சில பேர் பார்த்தீங்கன்னா சில IEMஸ்ல மைக்கே இல்லாமல் கூட கிடைக்குது. ஒன்லி பியூர்லி ஃபார் ஆடியோ பீரியலுக்காக. இது கேமிங் நீங்கள் விளாண்டுனா நீங்கள் விளாண்டுக்கலாம். பட் 1800 ரூபா ஒரு 2000 ரூபாய்க்கு கம்மியான செக்மெண்ட்டில் ஒரு நல்ல ஒரு இயர்ஃபோன் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. பேஸ் மட்டும் இன்னும் கொஞ்சம் ப்ராமினெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு வைடர் ஆடியன்ஸ்க்கு இது வந்து அப்பீல் பண்ணுற மாதிரியான ப்ராடக்டாக இருக்கும். இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சுன்னா ஒரு லைக்கை போடுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவுகளை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.
Giridhar.